19/9/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டும் கொடுத்துருக்குறேங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை கொடுத்துருக்குறேங்க. வீட்டில் இருந்து கொண்டே அனைத்து விதமான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அதிகபட்ச விலை 250 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 140 வரைக்கும் விற்பனையாக இருக்குது. தக்காளி விலை சற்று ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் பாக்ஸ்க்கு 50 முதல் 80 வரை விலை உயர்வுங்க. பச்சை மிளகா பார்த்தா இன்றைக்கி விலை ஏறும் எதிர்பார்த்தாங்க, பெருசாக ஏறலைங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ 52 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பழைய மிளகாய் பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் 42 ரூபாய்க்கும், சம்பா மிளகாய் 30 to 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெல்ட் அவரை ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், பஞ்சு கோழி அவரைக்காய்னு ஒரு அவரைக்காய் இருக்குதுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 7 ரூபாயிலேருந்து 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 முதல் 75 ரூபா வரைக்கும் இஞ்சியின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து விவசாயிகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஒரு கிலோ 27 ரூபாயிலிருந்து 38 40 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 25 to 35 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 130 ரூபாயிலிருந்து கீழே 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பல்லு பூண்டு 80 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா டிஸ்கோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. பொரியல் தட்டைக்காய்ங்க, இது வந்து பயிரும்பாங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். ஒரு கிலோ பயிர் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, முருங்கை பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. செடி முருங்கை ஒரு கிலோ 72க்கும், கரும்பு முருங்கை ஒரு கிலோ 72க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 47க்கும், உடன்கூடிய முருங்கைக்காய்னு ஒரு முருங்கைக்காய் வருதுங்க, அது 72 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ 17 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா 4 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை 4 ரூபாய்க்கும், பந்தல் சுரக்காய் பார்த்தீங்கன்னா 14 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 to 10 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி 5 to 6க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 15 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலை 27க்கும் குறைந்தபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை மலம் ஒரு கிலோ 60 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புடலங்காய்ங்க. இதில் வந்து பந்தல் ரகம் வந்து சாதா ரகம் ஒன்று இருக்குதுங்க. குட்டை ரகம் நெட்டை ரகம் பிரிச்சுக்கிறாங்க. அதையே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய்ம்பாங்க. இது வந்து கொத்தாவரக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 8 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அப்படித்தானுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலில் வீட்டில் இருந்து கொண்டே அனைத்து விதமான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. அப்புறம் இது கொடுக்குற பதிவு எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் விற்காதான்னு கேட்டிருந்தீங்க. விவசாயிகள்கிட்ட வியாபாரிகள் நேரடி கொள்முதல் பண்ணுற வீடியோங்க எல்லாமே. நன்றி.